அனைவருக்கும் வணக்கம். வெயிலில் கருத்து போன உங்கள் சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க சில எளிய இயற்கை வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். சிறிது பாதாமை காலையில் நீரில் ஊற வைத்து இரவில் அதன் தோலை நீக்கிவிட்டு இரண்டு டீஸ்பூன் பால் சேர்த்து அதை பேஸ்ட் போல செய்து படுக்கும் முன்னால் முகத்தில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி நீங்கள் பதினைந்து நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் சரும நிறத்தில் நல்ல மாற்றத்தை காண முடியும். தினமும் கடலை மாவு தேய்த்து குளிப்பதன் மூலமும் கடலை மாவை பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவுவதன் மூலமும் சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க முடியும். இரண்டு டீஸ்பூன் அரிசி மாவில் சிறிது குளிர்ந்த டீ டிகாஷனை சேர்த்து அரை டீஸ்பூன் தேன் கலந்து முகத்தில் தடவி மென்மையாக மசாஜ் செய்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின்னர் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு மூன்று முறை ஃபேஸ் பேக் போட்டால் சருமத்தின் நிறம் அதிகரிப்பதை காணலாம். எண்ணெய் பசை சருமம் உள்ளவர்கள் சிறிது கடலை மாவுடன் மஞ்சள் தூள், எலுமிச்சை சாறு மற்றும் பால் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இந்த முறையை வாரத்திற்கு மூன்று முறை செய்து வர நல்ல மாற்றத்தை காணலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.